ரிஷபம் ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் பலவித முன்னேற்றத்தையும் கொடுக்குது, பலவித விஷயத்துல தாக்கத்தையும் ஏற்படுத்துது. அந்த முன்னேற்றமான விஷயம் என்ன, தாக்கத்திலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இந்த கார்த்திகை மாத கிரக அமைப்பு எந்த விஷயத்துல எல்லாம் பலமா அமைய போகுது, எந்த விஷயத்துல பலவீனமா நடக்க போகுது, கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை மனமாற வழிபட்டு வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். செல்வ நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருளும் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க வந்து உங்களோட சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மை பெற இது உதவியாக இருக்கும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் பயன்பெறும் வகையில் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது பாருங்க, மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து தன பஞ்சமாதிபதி புதன் பகவானோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது பாருங்க, புத ஆதித்ய யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்துது. அதாவது புதனும் சுக்கிரனும் இணையும் பொழுது இந்த யோகம் உருவாகும். இந்த யோகம் கார்த்திகை மாதம் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பு வரும் பொழுது பாருங்க, பொன் பொருள் சேர்க்கை இருக்கும், பூமியால நல்ல ஒரு லாபம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற ஒவ்வொரு புதிய முயற்சிகளையுமே வெற்றி வாய்ப்பு வரும். குடும்பத்துல ஒருத்தருக்கும் மேற்பட்டவங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உருவாகுது. கடன் பிரச்சனை தீரும். அதுவும் குரு பகவானோட பார்வை உங்க ராசிக்கு சப்தம ஸ்தானத்துல பதியுது. இந்த பதிவு வரும் பொழுது கல்யாண முயற்சி கைகூடும். சுப செய்திகளை நீங்க அதிகமாக கேட்கக்கூடிய மாதமா இந்த மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உருவாகும். அதுவும் குருவின் வக்ர நிகழ்த்தி நடக்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. அவரு கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுறாரு. உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வக்ர காலம் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும் ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்கு. நீங்க திட்டமிட்டு செயல்படுத்தினா எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெறுவீங்க பாருங்க. ஏன்னா நீங்க திட்டமிட்ட காரியத்துல இருந்த பின்னடைவு, தடை இது எல்லாமே நீங்கும். கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சோதனைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. எப்பதான் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு கடந்த காலத்தை கடந்திருப்பீங்க. இப்ப பாருங்க, நீங்க திட்டமிடாமலே கூட சில காரியம் நல்லபடியா நடக்கும், வெற்றி வாய்ப்பு உருவாகும். தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த இடமாற்றத்தை இப்ப சந்திப்பீங்க.
பண தேவை உடனுக்குடன் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த மாதம் கிரக அமைப்பு ஓரளவுக்கு சாதகமான பயனை கொடுக்குது. அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பின்னடைவை எல்லா விஷயத்திலுமே சந்திச்சுட்டு வந்த நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்கிறதுனால இதனை பயன்படுத்திக்கிறதுனால நன்மைகளை பெறலாம். நேரம் நல்லா இருக்குன்னு சும்மா இருந்தால் எதுவுமே நான் சரியாக நடக்காது. அதற்கேற்ற முயற்சியை போடுங்க, முன்னேற்றத்தை அதிக அளவு நீங்கள் பெறுவீங்க. தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது இது எப்போ நடக்கும்னு பார்த்தா கார்த்திகை 20ஆம் தேதி நடக்குது. தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்லும் பொழுது உங்க ராசிக்கு 7, 12 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் செவ்வாய். அவர் அஷ்டமத்துக்கு வராரு. இந்த நேரம் அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே பாருங்க, கொஞ்சம் ஆரோக்கியத்துல தொல்லை வரும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் நீங்க. உடல் ஆரோக்கிய தொல்லையால மனக்கலக்கமும் மருத்துவ செலவும் வரும். சேமிப்பு கரையுதே அப்படிங்கிற கவலை கொஞ்சம் உண்டாகும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கணும். இந்த சமயத்தில் பாருங்க, நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், ஏதாவது சின்னதாக மாற்றம் ஏற்படும். நீங்கள் குடியிருக்கிற வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு கூட குடி போகக்கூடிய சூழல் வரும். 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதே போல் விருச்சிக ராசிக்கு புதனுமே 20ஆம் தேதி தான் வராரு. இந்த kiragamattram வரும் பொழுது இந்த கிரகம் 2, 5 இந்த ரெண்டு இடத்துக்குமே உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன். இவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு 20ஆம் தேதியில. உங்களுக்கு இந்த வாய்ப்பு நடக்கும் பொழுது இது ஒரு பொன்னான கிரக அமைப்புன்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் பாதிப்பு அடைஞ்சாலுமே புதன் பகவான் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதுனால பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைவு இருக்கும். மண், பூமி இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்ட மனக்கசப்பு உங்களை விட்டு நீங்கிடும். பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் வரும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறுவீங்க. மக்கள் இடையில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்ட உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு படித்து பார்த்து போடணும். கவனமாக இருக்கணும். முக்கியமாக கோவப்படுறது நீங்கள் குறைச்சே ஆகணும். கிரக அமைப்பெல்லாம் சரியாக இருக்குது, எல்லாமே நடக்கிறது நல்லதாக நடக்கும். சில தடை தாமதம் வந்தாலுமே அதை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு இருக்கும். கவனமாக செயல்படுங்க, முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளை தவிர்த்தாலே பெரும்பாலும் வரக்கூடிய நன்மை அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் கொஞ்சம் அதிருப்தியான நிலை இருக்கும். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் முன்னேற்றம், திருப்தி ஏற்படும் சூழல் உருவாகுது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சரியான ஒரு மதிப்பு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட நீங்கள் செய்கிற சிறப்பான விஷயத்துக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், பாராட்டு, மதிப்பு உயர்வும் ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல மட்டும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தாங்க இருக்கணும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படணும்.
அதே போல் கொடுக்கல் வாங்கல நிதானத்தை கடைபிடிக்கணும். இப்படி இருந்தால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் எடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் கொண்டவங்க தான் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நீங்கள். உங்களுக்கு இந்த அமைப்புகள் சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய யோகமான அமைப்பை தருது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில நல்ல மாற்றங்களை இப்போ உருவாக்குவார். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வாடகை வீட்டில் வசிச்சு வரவங்க சொந்த வீட்டுக்கு குடி போகக்கூடிய நிலை வரும். சிலர் வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் செல்லலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. வேலை விஷயமா திடீர் பயணம் செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். அதுக்கப்புறம் 6ஆம் தேதியில பாருங்க, 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றி நிலையை தருவார். தடைப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். கடன் கேட்டும் கிடைக்கல அப்படின்னு இருந்த நிலை இப்போ மாறும். கையில் பணப்புழக்கம் சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். நெருக்கடிகள் வந்தாலுமே அதை சீராக சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு பிறக்கும். அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு பாருங்க இப்போ சில வாய்ப்புகள் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கவனமாக செயல்பட்டால் நீங்கள் பெரும்பாலும் நன்மைகளை பெற முடியும். மங்களக்காரகன் குரு 3ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் சஞ்சரித்த 2ஆம் வீட்டின் பலனை இப்போது கொடுப்பார். குடும்பத்துல சுபிட்சமான நிலை வரும். எதிர்பார்த்த பண வரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ஜீவனஸ்தானத்துல சனி ராகு சஞ்சாரம் செய்யறதுனால தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனை வரலாம். கவனமா இருங்க. பணியாளர்கள் கிட்ட கவனக்குறைவின் காரணமா எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபப்படாதீங்க. நிதானமா பேசுங்க. பேச்சுல நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். இல்லைன்னா உங்க மீதே புகார் வரும். அதே போல உங்ககிட்ட பணியாளர்கள் வேலை செய்கிறாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க. எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த மாதத்துல நன்மைகளையும் நல்ல விஷயத்தையும் ஏற்படுத்தும். சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அனுசரித்து சென்றால் நன்மைகளை பெறுவீங்க. கோபத்தை தவிர்த்துடுங்க, நிதானத்தை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு மனதில் தைரியமும் செயல்களில் வேகமும் இருக்கும். உங்களுக்குமே இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் செவ்வாய் இவர் டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா தேவையற்ற சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரும். கவனமா இருக்கணும். சட்ட ரீதியா எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்க சந்திக்கக்கூடிய சூழல் வரும். அதனால எல்லா வேலைகளையுமே நீங்க கவனமா சிந்தித்து செயல்படுத்தணும், யோசித்து செயல்படுத்தணும்.
அதே போல் மற்றவங்களுக்காக நீங்கள் முன்ஜாமீன் போடுறது, மற்றவங்க பிரச்சனைக்கு நீங்கள் முன்னின்று பிரச்சனையை தீர்த்து வைக்கலான்னு செயல்படுத்துறது, இது ரெண்டையுமே தவிர்க்கணும். ஏன்னா இது ரெண்டுமே பல பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம், உங்களோட பர்சனல் லைஃப் கூட எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இந்த மாதிரியான மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது மட்டும் நீங்கள் தவிர்த்தே ஆகணும். கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நிதானமாக செயல்படுங்க. வார்த்தைகளில் தெளிவாக இருக்கணும். கூட பிறந்தவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. விவசாயிகளுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்பவுமே கவனத்தை செயல்படுத்தணும். பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். என்ன ரிஷபம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ரிஷபம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.